ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகித சமத்தில் ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். இரநூத்தி எழுபத்தாறு வீரர்கள் உள்ள ஒரு பட்டாளத்தில் இருபது நாட்களுக்கு தேவையான சமையல் பொருள்கள் உள்ளன. அந்த பொருள்கள் நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு நீடிக்க வேண்டுமெனில் எத்தனை வீரர்கள் இந்த பட்டாளத்தை விட்டு செல்ல வேண்டும்? இதுதான் கொஷின். கொஷின் நல்லா படிச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு வீரர்கள்ங்கிறது ஆட்கள், இருபது நாட்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேலை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சமையல் பொருளை தான் நம்ம வேலைன்னு எடுத்துக்கணும். ஸோ இந்த வேலையை வந்து நம்ம ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற மதிப்பில் எடுத்துக்குவோம். வேலைக்கு பதிலாக சமையல் பொருட்களை வந்து நம்ம பொட்டலங்களாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும் பொழுது இரநூத்தி எழுபத்தி ஆறு வீரர்கள் இன்ட்டு இருபது நாட்கள். ஸோ மொத்த சமையல் பொருள் பொட்டலங்களை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது அப்படின்னு கிடைக்கிது. இப்போ நாற்பத்தாறு நீ நாட்களுக்கு நீடிக்கணும் அப்படின்னா எத்தனை வீரர்கள் வந்து போகணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாற்பத்தாறு நாட்களுக்கு நீடிக்க வே தேவையான ஆட்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட ஃபார்முலா படி என்னென்னா ஆட்கள் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். அதாவது வேலையை நாட்களால் வகுத்தோம்னா அதுதான் ஆட்கள் கிடைக்கும். அப்போ இங்கே வேலையோட மதிப்பில் வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது எடுத்துக்குவோம். நாட்கள் வந்து நாற்பத்தாறு நாட்களுக்கு நீடிக்க அப்படின்னு கேட்டிருக்கனால நாற்பத்தி ஆறை வகுக்கிறோம். ஸோ நம்ம நியூமரேட்டர் டினாமினேட்டர் வந்து ரெண்டால் வந்து ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுறோம். நியூமரேட்டரில் வந்து ரெண்டால் அடிக்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு கிடைக்கிது. நாற்பத்தி ஆறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டால் அடிக்கும்போது இருபத்தி மூணு கிடைக்கிது. அப்புறம் இருபத்தி மூணை நம்ம கேன்சல் பண்ணணும். ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு மிச்சம் வந்து நாலு நாற்பத்தாறு ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தாறு ஜீரோ. ஸோ மொத்தம் நூற்றி இருபது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ நாற்பத்தாறு நாட்களுக்கு நீடிக்கணும்னா மொ ஆட்கள் வந்து எண்ணிக்கை வந்து நூற்றி இருபதுன்னு இருக்கணும். அப்போ எத்தனை வீரர்கள் பட்டாளத்தை விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த வீரர்கள் இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து அந்த நூற்றி இருபதை கழிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிச்சம் வரக்கூடிய நூற்றி ஐம்பத்தாறு வீரர்கள் வந்து இந்த பட்டாளத்தை விட்டு செல்ல வேண்டும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். Thank you.